ஆனால் நேத்திக்கு ராத்திரி அங்கே இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் ஹிந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளுடைய வீடுகளுக்கு இரவு போய் அங்கு ஒவ்வொருவரையும் காட்டுமிராண்டித்தனமாக அடித்து முப்பத்தி எட்டு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, இதுவரை கைது செய்து. அதே மாதிரி திருச்சியில் லங்காபுரி பட்டிங்கிற கிராமம், வயலோல, அந்த கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடத்திய பொழுது காவல்துறை அங்கே போய் அந்த சிலையை அப்புறப்படுத்தி இருக்கு. அந்த பெண்கள் தாழ்த்தப்பட்ட சகோதரர்களை காட்டுமிராண்டித்தனமாக அடிச்சிருக்கு.
ஆகவே இன்றைக்கு
தமிழக காவல்துறை முழுவதும் ஒரு ஹிந்து விரோத அமைப்பாக தன்னை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது.
இந்த செக்குலரிசம்.
செக்குலரிசம், மதசார்பின்மை பேசுகின்ற கட்சிகள் எல்லாம், ஆட்சிகள் ஹிந்துக்கள் மத உணர்வை நாங்கள் அவமதிப்போம், அவர்களை காட்டுமிராண்டித்தனமாக தாக்குவோம், அவங்கள கொலை பண்ணால் அதை பற்றி கவலைப்பட மாட்டோங்கிறத நாடு முழுவதும் இருக்கின்ற நான் பிஜேபி கவர்மெண்ட்ஸு செயல்படுதோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டிருக்கிறது.
மனித உரிமை.
மீறல் செயலில் ஈடுபட்டு காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்ட அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் உடனடியாக தமிழக அரசு அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.